இந்த தலமானது இருபதாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த அருளாளர் தவத்திரு சுப்பராயர் சுவாமிகளுக்காக பழனியிலே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஒரு பக்தனுடைய வேண்டுகோளுக்கிணங்கி பழனுடைய அத்துணை சாநித்தியமும் பொருந்தி உன்னிடத்திற்கே நான் வந்து குடிகொள்ளுவேன் என்று தவத்திரு சுப்பராய சுவாமிகளுக்கு வாக்களித்து அதன் வண்ணம் இந்த கோயிலிலே சுப்பராய சுவாமிகளுக்காக பழனி சொரூபமாக பழனி முருகனே தன்னுடைய காலால் நடந்து வந்துன்னு சொல்லுவாங்க. அந்த வகையிலே அற்புதமான முருகப்பெருமான் பழனியிலிருந்து மலை இறங்கி இங்கே தவத்திரு சுப்பராய சுவாமிகளுக்கு அருள் புரியும் வண்ணம் இந்த விழப்பள்ளம் சிங்கபுரியிலே குடிகொண்ட அற்புதமான திருத்தலம்.
குறிஞ்சிப்பாடி வடலூருக்கு அருகில் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பேரூர் முருகனருள் நிறைந்த ஊர் என கருதி வள்ளலார் சிங்கபுரி எனவும் வண்ணசரபம் தண்டபாணி சுவாமிகள் குறிஞ்சிப்பாடி எனவும் பெயர் சூட்டி போற்றி வணங்கிய திருத்தலம் தவத்திரு சுப்பராயர் சுவாமி திருக்கோயில் என்று அழைக்கப்படும். இக்கோயிலானது சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன் ஸ்ரீமத் சுப்பராயர் சுவாமிகளால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. யார் இந்த சுப்பராயர்? எதற்காக கோவில் கட்டினார்? ஏன் வெண்ணெய் அபிஷேக பிரசாதமாக வழங்கப்படுகிறது என்ற வினாக்களுக்கு விடை தேடும்போது இதன் வரலாறு சுப்பராயர் சுவாமிகளின் தந்தை முத்தையா அவர்களின் தாயிடமிருந்து தொடங்குகிறது. மங்களமே வடிவாகவும் முருகப்பெருமான் மீது அளவற்ற பக்தி கொண்ட அப்பெண் கருவுற்று ஒரு பிள்ளையை ஈன்றெடுக்க அப்பிள்ளை இறந்து பிறக்கவே மனமுடைந்தார். ஊரைச் சார்ந்த அனைவரும் அப்பிள்ளையை சமாதி செய்தனர். எனினும் துயர் நீங்கா அப்பெண்மணி சமாதிக்குச் சென்று அழுது இறைவனிடம் தன் பிள்ளையை திரும்பத் தருமாறு வேண்டியுள்ளார். மாண்டார் மீள்வதில்லை என்பது பழமொழி. ஆனால் அங்கே இறைவன் அதிசயம் நிகழ்த்தினார். எங்கிருந்தோ ஒரு அசரீரியாக ஒரு தெய்வீக குரல், வெள்ளிக்கிழமை காலை மஞ்சள் ஆடை உடுத்தி வா, உன் மகன் உனக்கு கிடைப்பான் என்று கேட்டது.
அதேபோல் அவரும் செய்ய என்ன அதிசயம், சமாதி பிளந்து குழந்தை உயிருடன் தவழ்ந்தது. இயேசுநாதர் மூன்று நாட்களில் எப்படி உயிர் தெழுந்தாரோ அப்படி ஒரு சம்பவம். சிப்பிக்குள் நீராய் புகுந்து முத்தாய் வெளிவருவது போல சமாதியிலிருந்து மீண்டு வெளிவந்ததால் முத்தையா என பெயரிட்டனர். அப்பகுதி வாழ் மக்கள் இடுகாட்டிற்குச் சென்ற குழந்தையை மீண்டும் ஊருக்குள் அனுமதிக்க மாட்டோம் என கூற அவ்வூரை விட்டு வெளியேறினார். எனவே அவர்கள் தற்போது கோவில் இருக்கும் பகுதியாகிய விழல்கள் நிறைந்த பள்ளமாகிய விழல் பள்ளத்தில் குடியேறினர். முத்தையாவும் தன் தாயைப் போல முருகன் மேல் பேரன்புடையவராய் திகழ்ந்தார். பின்னர் இவருக்கு திருமணம் நடைபெற்று இவருக்கு பிறந்தவர்கள்தான் சுப்புராயர் மற்றும் முருகன் ஆவார். இதில் சுப்புராயர் தந்தையைப் போலவே பழனி முருகனிடத்து அதீத பக்தியுடன் திகழ்ந்தார். நல்ல மனையாளை மணந்து தொடர்ந்து அன்னதானம், வைத்தியசாலை போன்ற பல்வேறு நல்ல செயல்களை மக்களுக்கு செய்து வந்தார். ஒவ்வொரு மாத கிருத்திகை தோறும் பழனிக்குச் சென்று முருகப்பெருமானை தரிசிப்பதை வழக்கமாக கொண்ட இவர் ஒரு முறை திரும்ப மனமில்லாமல் அங்கேயே தங்கிவிட்டார். அன்று இரவு அவர் கனவில் முருகப்பெருமான் தோன்றி தான் குறிஞ்சிப்பாடிக்கு அருகில் உள்ள மீனாட்சிப்பேட்டை எனும் கிராமத்தில் ஒரு நெசவாளியின் பசைக்கல்லாக இருப்பதாக கூற, அதன்படி இறைவன் குறிப்பிட்ட இடத்தில் இருந்த முருகப்பெருமானின் சிலையை கொண்டு வந்து தனது தந்தை முத்தையரின் சமாதியின் மேல் பிரதிஷ்டை செய்து கொட்டகை அமைத்து வழிபாடு செய்து வந்தார். இப்படி இருக்க வள்ளலார் இந்த ஆலயத்திற்கு வந்து சுப்புராயர் சாமிகளிடம் தனது அண்ணன் சபாபதி பிள்ளை உடல் நோயினால் கஷ்டப்படுவதாகவும் பல்வேறு வைத்தியர்களால் வைத்தியம் செய்தும் குணமடையவில்லை என்று மிகவும் வருந்தினார். உடனே சுப்பராயர் சுவாமிகள் இத்தலத்து முருகப்பெருமான் மீது பதிகம் பாடுமாறு கூறினார். அதன்படி வள்ளல் பெருமானும் சித்திரை மாத கார்த்திகை தினத்தில் சிங்கபுரி கந்தர் பதிகம் எனும் பதிகத்தினை பாடி அருளினார். முருகனுக்கு அபிஷேகம் செய்த வெண்ணெய் மற்றும் விபூதியை பிரசாதமாக பெற்றுக்கொண்ட வள்ளலார் தனது தமையனாருக்கு அளிக்க நோய் குணமடைந்தது. இன்றளவும் கார்த்திகை தினத்தில் நடைபெறும் வெண்ணெய் அபிஷேகத்தில் பலர் கலந்து கொண்டு இப்பிரசாதத்தை பெற்று பலனடைந்து வருகின்றனர். இத்தகு அருள் பெற்ற சித்தராய் விளங்கிய சுப்பராயர் சுவாமிகள் மார்கழி மாத கிருத்திகை தினத்தில் ஆலய பிரகாரத்தில் ஜீவசமாதி அடைந்தார். இன்றளவும் தவத்திரு சுப்பராய சுவாமி பரம்பரை சார்ந்தவர்களே திருக்கோயிலை நிர்வகித்தும் அர்ச்சகராகவும் இருந்து வருகின்றனர். மேலும் இந்த பதிவினை பார்க்கும் அத்துணை அன்பர்களும் இத்திருக்கோயிலை நேரில் தரிசனம் செய்து சிங்கபுரி முருகன் திருவருளை பெறுமாறு ஸ்ரீமத் சுப்பராயர் சுவாமி அறக்கட்டளை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.